என்னாச்சு இந்த மருமவ என்னமோ சாக்கை பிடிச்சிட்டு நிக்கா? வீட்டில் பூனை எலி எதுவும் இல்லை, பிடிக்கிறதுக்கு நிற்கிற மாதிரியே நிக்கா. என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டிக்க. எதுக்கு இப்படி சாக்கை எடுத்துட்டு நிற்கிறா? கேட்டா கிடக்கு முடக்கா ஏதாவது சொல்லுவா. இருந்தாலும் கேட்காம இருக்க முடியல, கேட்டுருவான். ஏன் மருமவளே மருமவளே, உங்களுக்கு என்னத்தே வேணும்? நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் தே. உங்களுக்கு பதில் சொல்றதுக்குலாம் எனக்கு நேரமே கிடையாதாக்கும். அப்படி என்ன மகாராணி பிஸியா இருக்கியா? ஏன் சாணி எருவு எதுவும் பறக்க போறியா? தீ எரிக்கா? ஆமாத்தே, சாணி தான் அள்ள போறேன். அது யூடியூப்ல சொன்னாங்க, மாமியாருக்கு சாணியெல்லாம் அள்ளிட்டு வந்து பேசியல் காலையில மத்தியானம் நைட்டு பண்ணி விட்டா மூஞ்சி நல்லா பளபளன்னு கம கமன்னு மணக்குமா. அதே தேய் போய் அள்ளிட்டு வந்துடுறேன் இருங்க. என்ன மருமோளே ரொம்ப வாய் கொழுப்பு ஏறி போச்சு. என் மவன் வார வாரம் கறி எடுத்து போடுறையால அந்த கொழுப்பு பூரா திண்டு கொழுப்பு ஏறி போச்சோ? ஆ, சாணி அப்படின்னா மூஞ்சியெல்லாம் கமகமான்னு மணக்குன்னு எவன் சொன்னுமே. ஏன் உனக்கு வேணா அப்பி பாப்போமா? உன் மூஞ்சி தான் நல்லா டொக்கு மூஞ்சி மாதிரி இருக்கு, பூசி விடுவோமா? ஏத்தே அப்புறம் என்னத்தே, மருமக எந்த வேலை செஞ்சாலும் அறிவோடையும் யோசனையோடையும் ஒரு ஆதாயம் இல்லாமல் பண்ண மாட்டான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதத்தே? போறப்ப என்ன சாக்க வச்சுக்கிட்டு நிற்கிறா, அதை வச்சுக்கிட்டு நிற்கிறான்னு தடங்கள் போடுற மாதிரி கேள்வி கேட்குறியா? ஆமாம் ஆமாம், நீ ரொம்ப அறிவுதான். உன் அறிவுல இருந்து விளக்கு மாத்திரத்தை தான் அடிக்கணும். பார்த்துருக்கல அறிவை. இப்போ நல்லா வாய்க்கிலேயே பேசுறியல. நான் போயிட்டு வந்தோடனே நான் அறிவாளின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துடாதீங்க. நான் அறிவு இல்லாதவளாவே இருந்துட்டு போகிறேன். நீங்கள் என்னை பற்றி தப்பாகவே நினச்சிட்டு இருங்க. நான் போயிட்டு வரப்ப உங்களுக்கு நான் அறிவாளியா இல்லை முட்டாளான்னு தெரியும். என்னை எப்படி தூக்கி வச்சு கொண்டாட போறியேன்னு பார்ப்போம். சரியா தே, வரட்டா? இன்னைக்கு என்ன கூத்து பண்ணி வைக்க போறான்னு தெரியல. வராத, அப்படியே போயிரு. எனக்கு எப்ப பாரு நெஞ்சு வலி வர வைக்க வேண்டியதே இவளோட வேலையா போச்சு. எத்தே பார்த்து தே, காலத்து சுளிக்கிடாம நான் வாரேன். இந்த மருமகக்காரி இந்த வாரேன்னு போனா சோறு தண்ணி பொங்கலை. அதுக்குள்ளே போன பொம்பளை இன்னும் காணாம். நானும் ரோட்டை பார்த்துக்கே இருக்கேன், இன்னும் வந்த வாடு இல்லை. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
தரை மீது காணும் கோலம் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. நான் நினைத்தது நடக்கவில்லை அம்மா.
என் மருமகளே, என்ன காலையிலே சாக்கு பை எடுத்துக்கிட்டு போனையே, இப்போ சாக்கில் என்னமோ கொண்டு வர போறேன்னு போயிட்டு சாக்கையும் காணா உனத்தையும் காணா. வரையிலே பாட்டு உனக்கு ஒன்று குறைச்ச வாழ்வே மாயம். அப்படி என்ன மாயத்தை கண்ணு ஒடிச்சிருச்சா புள்ள? இப்போ எங்கே போயிட்டு எங்கே சுற்றி திரிஞ்சிட்டு வார? சாக்கு பை எங்க? அந்த சாக்கு பைய நான் எடுத்து வைக்கப்பட்ட பாடு பெரிய பாடு. ஒரு ஒரு பையா கொண்டு போய் இப்படி இது பண்ணிட்டு வர. இப்போ சொல்றியா என்ன, எங்கே போயிட்டு வர? வரும்போது பார்த்துக்கோங்க, நான் அப்படி வருவேன், என்னைய பெருமையாக பேசுவீங்க என்ன. இப்போ என்னத்தை தான் பெருமை பண்ணுற அளவுக்கு பண்ணிட்டு வந்திருக்காங்களாம்.
அத்தே அத்தே, நான் எதிர்பார்த்து போனது யாரு கண்ணு பட்டுச்சோ நடக்கல தே, நடக்கல.
அப்படி என்னம்மா மகாராணி எதிர்பார்த்து போனீங்க? சொல்லுங்க பாப்போம்.
ஏத்தே, பேங்க்காரவங்க பூரா போராட்டம் பண்றாங்களாம் தே, அதான் சொன்னாங்க. அதான் நான் போயிட்டு வந்தேன்.
ஏடி அதெல்லாம் தெரியுது, பேங்க்காரவங்க போராட்டம் பண்றதுக்கு நீ எதுக்கு சாக்கு போய் எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்த?
அட நீங்க வேற, என்னங்கத்த கொஞ்சம் கூட விவரம் இல்லாம இருக்கீங்க. கொஞ்சமாவது விவரம் இருந்தா தானே நீங்களாம் இப்படி இருக்க மாட்டீங்க. இவ்வளவு விவரமா இருக்கவளே இந்த உலகத்துல பொழைக்க முடிய மாட்டேங்கி.
அப்படி என்ன விவரம் வந்திய கொஞ்சம் சொல்லுங்களேன் பாப்போம்.
எத்தை என்னத்தை இது கூட தெரியாம இருக்கீங்க? நம்ம விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ணா காய்கறியை பூரா ரோட்ல போட்டு போராட்டம் பண்றாங்க. நம்ம பால்காரவங்க பூரா போராட்டம் பண்ணா பால் பாக்கெட்டை பூரா ரோட்ல போட்டு போராட்டம் பண்றாங்க.
சரி மருமகளே, அதுக்கு இதுக்கு என்ன கிடக்கு?
ஏத்தே, அதே மாதிரி பேங்க்காரவங்க போராட்டம் பண்றாங்களே, பேங்க்ல உள்ள பணத்தை பூரா எடுத்துட்டு வந்து ரோட்ல அப்படியே போட்டு வைப்பாங்க. நம்ம போன உடனே அப்படியே கட்டு கட்டா எடுத்து சாக்கு பை நிறையா போட்டு எடுத்துட்டு வரலான்னு பார்த்தா அவங்க இனி ஏமாத்தி போட்டாங்க தே, ஏமாத்தி போட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரி பாட்டு பாடி சோகமா வந்திருக்கே தே.
வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறோம். ஏன்னா உங்களை சிரிக்க வைக்க எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
உறவுகளே, நீங்க இந்த வீடியோ பார்த்து சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிரிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. இதை மாதிரி வேற என்ன மாதிரி வீடியோ போடலான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம்.
ஆமாம் உறவுகளே, அதை நாங்கள் எப்பவுமே மறக்க மாட்டோம் உறவுகளே. நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டு வாங்க.
மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறோம் உறவுகளே.
ஆமாம் உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பயும் சொல்கிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே Jigarthanda Cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும்.
மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.
பாய், டாடா.